படம் டைட்டில் வந்து 300 நாள் ஆச்சு, படம் என்னாச்சு?
த்ரிஷா வரணும். அஜித் வந்து வேற படம் எதுவும் இல்லையே. இந்த கூத்தெல்லாம் அஜித் படத்துக்கு மட்டும்தான் நடக்கும்.
அஜித் பாணியிலே வந்து எஸ்டிஆரும் ஆயிட்டாரு.
சிம்புக்கு கிடைச்ச ரசிகர்கள் மாதிரி வேற எந்த நடிகருக்கும் கிடைக்க மாட்டாங்க. தனுஷை வச்சு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், அந்த எதிர்பார்ப்பு இம்மி அளவு கூட குறையாது. கண்டிப்பாக அதுக்கு இளையராஜா ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை தான் தோணுது. ஒரு படத்தை வந்து எத்தனை வருஷமாக வச்சு எடுத்துக்கிட்டே இருக்கிறது. வாடிவாசலேருந்து வெளியில் போயிடலாமா, இவ்வளவு ஸ்லோவாக ஒருத்தர் படம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எல்லாருமே எழுப்புறாங்க. ஏன்னா அந்த காம்போ ரொம்ப நல்லா இருக்கும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu sakthivel அண்ணன். அண்ணன் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நந்தா. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தளபதி விஜய் அவருடைய படம் குறித்து கேட்கும்போது இன்னொருத்தர் பேரை கேட்காம இருக்க முடியல. அஜித் அவர் படம் டைட்டில் வந்து 300 நாள் ஆச்சு, படம் என்னாச்சு அப்படின்ட்டு அவங்க ஃபேன்ஸே வந்து பேனர்லாம் அடித்து போட்டுட்ருக்காங்க.
ம் <laughs> அதான் அசர்பைஜானில் நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பேசியிருந்தோம்.
படம் என்னாச்சுன்னு. அஜர்பைஜான்லேயே 6 மாசமானே தங்குவாங்க, என்னென்ன நீங்கள்?
இல்லை நந்தா, மொத்த படமே அங்கே தான். நீ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? கதைக்களமே அங்கே தான். மொத்த படம் கிட்டத்தட்ட 90% படம் அங்கே தான் ஷூட்டிங்கே. இப்போ என்னென்னா த்ரிஷா வந்து தக் லைஃப் படத்தோட ஷூட்டிங் போயிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் அந்த புயல் இதெல்லாம் அந்த இயற்கை சீற்றங்களால் ஷூட்டிங்கை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
வேறு லொக்கேஷன் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் த்ரிஷாவோட கால் ஷீட்டு அந்த கம்பெனிக்கிட்ட இருந்துச்சு. இப்போ அவங்களும் ரெடி ஆகலை, இன்னும் வந்து vidaamuyarchiக்கு லொக்கேஷன்லாம் வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. இருந்தாலும் இவங்க வந்து அடுத்த தக் லைஃபுக்கு டேட்டு கொடுத்தாங்களோ, அந்த டேட்டு கொடுத்ததுக்காக இப்போ அவங்க அந்த மணிரத்னம் படத்தோட ஷூட்டிங் போயிட்டாங்க. அதனால் இப்போ அவங்க முடிச்சுட்டு வரணும். இப்போ மற்ற ஆர்டிஸ்ட்லாம் அப்படி ஒருங்கிணைக்கணும். இதெல்லாம் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த கிளம்புவாங்க.
இப்போ கிட்டத்தட்ட த்ரிஷாவுக்காக காத்திருக்கிறது vidaamuyarchi படக்குழு.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அதான்.
த்ரிஷா வரணும். அஜித் வந்து வேறு படம் எதுவும் இல்லையே. அந்த ஒரு அடுத்து ஆதிக் படம் தானே. இதனால் ஆதிக்கோட படமும் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது தள்ளி போகுது.
ஓ ஆமாம், அவங்க ஆல்மோஸ்ட் மார்ச்சில் ஷூட் போகிறதா இருந்தது.
இருந்தது. இப்போ இது லேட் ஆகுனால அதுவும் தள்ளி போகுது.
கிட்டத்தட்ட த்ரிஷா தான் வரணும், அதுக்கப்புறம் vidaamuyarchi update தரணும் இப்படின்னு சொல்லிட்டோன்னா அதுக்கப்புறம் த்ரிஷாவை டேக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
சரி, இது எப்போவுமே நீங்கள் பாருங்கள், அஜித் படத்துக்கு மட்டும்தான் இது நடக்குது. இந்த கூத்தெல்லாம் அஜித் படத்துக்கு மட்டும்தான் நடக்குது. வேறு எந்த ஹீரோவோட ரசிகர்களாவது இந்த படத்தோட அப்டேட் கொடுங்கன்னு கேட்குறாங்களா?
என்ன
இது வந்து வேணுமுனே ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தே பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு தோணுது. இதையே ஒரு ப்ரொமோஷன் டூலாக யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கூட நமக்கு தோணுது.
ப்ரமோஷன் டு இப்போ அஜித் அவர்கள் பாணியில் இன்னொரு நடிகர், நான் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, சம்டே இப்போ வர சமூக வலைதளத்தில் வர்றது எல்லாமே அஜித் பாணியிலே வந்து எஸ்டிஆரும் ஆயிட்டாரு அப்படின்ட்டு போட்டுட்ருக்கேன். அந்த படம் அந்த கேப்பு, ஏன்னா கம்பேக் இதுக்கப்புறம் வர்றேன் என் ஃபேன்ஸ் எல்லாம் ஏசியை போட்டு ஜாலியாக படம் பாருங்கன்னா சொல்லிட்டு போனார், இப்படியே போயிட்டாரு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐ மீன் ரொம்ப குவிக்காக அந்த வரமாட்டார்ல படத்துக்குள்ளே.
ஓ, படம் கேப் இருக்கிறது. ஆமாம், அந்த 10 தலை தானே லாஸ்ட்டாக வந்துச்சு. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு இல்லை.
ஆமாம் ஆமாம்
இதுக்குள்ளே அவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு படமாவது ரிலீஸ் ஆகிருக்கணும் அவருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்கமலில் அந்த படத்தில் கமிட் ஆகிட்டு அதுக்கு வந்து லுக்கு சேஞ்சஸ்லாம் பண்ணணும்னு நிறைய தாடியெல்லாம் வளர்த்துக்கு நீங்கள் கூட ஸ்டில்லு பார்த்துருப்பீங்களா, உடம்பையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
அதுக்காகவே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ ராஜ்கமல்லாம் அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு டிலே ஆகிட்டே இருக்குது போல் இருக்குது. அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்காக ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து சிம்பு வந்து ஒரு மாஸ் ஹீரோ, அவருக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சிம்புக்கு கிடைச்ச ரசிகர்கள் மாதிரி வேறு எந்த நடிகர்களுக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து 5 வருஷம் படம் நடிக்கலனாலும் அந்த 5 வருஷம் அந்த சிம்பு வந்து அப்படியே உள்ளங்கையில் வச்சு தாங்கிட்டு இருப்பாங்க. எந்த இடத்துலையும் அவங்க அவரை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து அப்படியே அந்த சோஷியல் மீடியாலாம் அவரை வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க.
சிம்பு ஃபேன்ஸ் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இது எல்லா சிம்பு ஃபேனுக்கும் தெரியுது, தம் ஆடியன்ஸ் சினிமா ஆடியன்ஸுக்கும் தெரியுது. ஆனால் சிம்புக்கு தெரியுதா?
அதுதாங்க கேள்வி. நீங்கள் வந்து இப்படிப்பட்ட ரசிகர்களை நீங்கள் வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் வருஷத்துக்கு இந்த தேட்டருக்காரன் கேட்குற மாதிரி ஒரு 3 படமாவது கொடுங்க. ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறீங்க?
ஏன்னா இப்போ விஜய் சார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து அரசியலுக்கு போகும்போது ஒரு அவருடைய இடம் அவருக்கு மட்டும்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் ஒரு ரேஸ் வந்து ரேஸில் ஒருத்தர் விலகுன மாதிரி இருக்கும்போது சிம்பு மாதிரி ஒரு ஆக்டரை வந்து நிறைய படங்கள் பண்ணும்போது ஜாயின் ஆகலாம் இல்லையா?
அது கரெக்டு தான். இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து சிம்பு புரிஞ்சுக்கிட்டாரா என்னன்னு தெரில. இப்போ அந்த ராஜ்கமல் படம் டிலே ஆகுறதுனால சரி அந்த கேப்பில் வேற ஒரு கம்பெனிக்கு எதாவது நம்ம படம் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கம்பெனியை வந்து அவரே அப்ரோச் பண்ணியிருக்கிறாராம்.
ம்.
ஒன்று சத்யஜோதி, இன்னொன்று வந்து ப்ரொடியூசர் லலித். 2 பேர்ட்டையும் உங்கள் கம்பெனிக்கு நான் ஒரு கால் ஷீட் தரேன் படம் பண்ணலாமாலாம் கேட்டிருக்காரு போல் இருக்கு. அது அந்த சம்பள மேட்டில் மட்டும் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு வழியாக அதை முடிச்சு விட்டு அப்படியே படத்தையும் முடிச்சு விட்டாருன்னா சிம்பு ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவாங்கண்ணே. இப்போ அடுத்து தனுஷ் அவர்களுடைய அந்த, இப்போ தனுஷ் அவர்கள் சொல்ல முடியாது, இது இளையராஜாவுடைய பயோபிக்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த படத்தில் வந்து ரஜினி சாரும் கமல் சாரும் வந்து ஒரு கேமியோ பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஆக்சுவலி அது இளையராஜாவோட பயோபிக்குங்கிறதுனால ரஜினி கமல்லாம் கண்டிப்பாக வருவாங்க. இளையராஜா கேட்டுக்கிட்டால் அவங்க மறுக்க மாட்டாங்க என்றைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது அவங்க போர்ஷன் வந்து ரொம்பலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இளையராஜா பயோபிக்கில் வைரமுத்து வருவாரா இல்லையாங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது.
வருவாரா? அவர் வருவாரா சொல்லுங்கண்ணே.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏ ரஹ்மான் கூட வருவார்.
இளையராஜா ஏ.ஆர். ரஹ்மான் கூட வருவார். சொல்லப்போனால் அந்த படத்துக்கு ஏ.ஆர். ரஹ்மானே மியூசிக் பண்ண போகிறாரு அப்படிலாம் இடையில நியூஸ் வந்துச்சு.
ஆமாண்ணா.
ம்.
அது பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் சினிமா. ஏன்னா அந்த ரைவல் இளையராஜாக்கு பிறகு அந்த ஏ ரஹ்மானோட வளர்ச்சிங்கும் போது அது நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
ஆனால் வைரமுத்து வருவாராங்கிறத
கண்டிப்பாக அதுக்கு இளையராஜா ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை தான் தோணுது.
சரி ஓகே. நான் ஒருவேளை அந்த இரு துருவங்களும் இந்த சொல்லுவாங்களே, இரண்டு மந்தையில் பிறந்த இரண்டு ஆடுகள்ங்கிற மாதிரி ரெண்டு ஜாம்பவான்கள் தமிழ் சினிமா கிடைத்தவங்க ரெண்டு பேரும் இந்த இரண்டு ஆடுகள் அப்படியா?
சந்தையில் பிரிந்த
ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படி சொல்லலாம்.
2 ஆளுமைகள்.
ஏன்னா மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பார்க்குறதுல எல்லாருக்குமே சந்தோஷம் தான். பட் படத்தில் நடக்குமாங்கிறத பொறுத்துன்னு தானே பார்க்கணும்.
ஆமாம்.
சூர்யா சார் சார்ந்து சமீபத்தில் படங்கள் சார்ந்து கங்குவா கங்குவா கங்குவான்னு திருப்பி பேசும்போது vaadi vaasal குறித்து அவ்வப்போது செய்திகள் வரும். கிட்டத்தட்ட vaadi vaasal drop, சூர்யா வெளியே போகிறாரு அப்படிங்கிறது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு.
ஏன்னா ஒரு பக்கம் வெற்றிமாறனுக்கு வந்து அந்த விடுதலை படம் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறாரு அவர் இல்லையா? ஏன்னா ஒரு படத்தை வந்து எத்தனை வருஷமாக வச்சு எடுத்துக்கிட்டே இருக்கிறது.
வேற வேற விஷயங்கள்ல அந்த மனுஷன் கவனம் செலுத்த வேணாமா? ஒரே இதில் வந்து மூளையை போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே எரிச்சல் தான் வரும். அதனாலே அவரே என்ன சொல்லியிருக்காரு, வாடிவாசலேருந்து வெளியில் போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் இருந்திருக்கிறாரு. அதே சமயம் சமீபத்தில் தான் சூர்யாவும் வெற்றிமாறனும் மீட் பண்ணி இது சம்மந்தமாக பேசுனதாகலாம் ஒரு தகவல். இப்போ என்ன, யார் முதல்ல இது ப்ராஜெக்ட்டு வேணாம் அப்படின்னு பேக் அடிக்கிறதுல முடிவெடுக்கிற கொஞ்சம் ஆள் ஆளுக்கு தயங்கிட்டு இருக்காங்க போல் இருக்கு. ஆனால் தானு சார் வந்து ரெண்டு பேரும் போயிடக்கூடாது அப்படின்னு தான் பார்ப்பார். ஏன்னா ஏற்கனவே அவர் நிறைய செலவு பண்ணியிருக்கார் இல்லையா. ஆனால் அந்த ப்ராஜெக்ட்டு நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஆனால் படம் நடக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு பல காரணம் இருக்குது. படம் நடக்கணும்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான்.
ம்.
இப்போ வெற்றிமாறன் அந்த ஒரு கதையிலேருந்து சூர்யா சார் பண்ணார் அப்படின்னா அது தத்ரூபமாக படம் எப்படி வருங்கிற ஒரு இமேஜின்குள்ளே நிறைய
கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து இப்போ நீங்கள் நடக்காதுன்னு சொன்னால் கூட எதிர்காலத்தில் நடந்தாலும் கூட அந்த எதிர்பார்ப்பு இம்மி அளவு கூட குறையாது. ஏன்னா அந்த காம்போ ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏன்னா அந்த கதையை தாண்டி வெற்றிமாறன் சூர்யா இந்த ரெண்டு அந்த அந்த
ம். ஆ அந்த காம்போ ரொம்ப நல்லா இருக்கும். பட் அதுக்கு வந்து சூழல் சரியாக அமைய மாட்டேங்குதே.
சின்ன அதுக்காக சூழல் வருமாங்கிறத பார்ப்போம்.
ம். ஏன்னா இப்போ vaadi vaasal வந்து வராது அப்படிங்கன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ கங்குவா படம் சூர்யா முடிச்சிட்டாரு. அடுத்து அவர் போகிறது சுதா கொங்கரா படத்துக்கு தான் போகிறார். அது டிசம்பர் மாதத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தாங்க. டிசம்பர் எண்டில் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க, ஜனவரியில் ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் பிப்ரவரியில் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
இப்போ ஒரு வழியாக மார்ச் 1ஆம் தேதி மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் ஆரம்பிக்கிறாங்க. காலேஜுக்கு உள்ளே தான் பாதி போர்ஷன் வந்து காலேஜுக்கு உள்ளே கிளாஸ் ரூம் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு உள்ளெல்லாம் எடுக்கிறாங்க.
இப்போ கல்லூரிக்கு கோடை விடுமுறை விடும்போது அப்படியே ஷூட்டிங் முடிச்சிருவாங்களா?
ஆமாம் ஆமாம். மீதி வந்து அந்த கல்லூரிக்கு உள்ளேயே வந்து வேற ஒரு டைப் ஆஃப் செட்டெல்லாம் போட்டு அதையும் உள்ளேயும் வெளியும் வந்து இப்போ எடுக்கிறாங்க.
ஓகேண்ணா. இப்போ சமீபத்தில் கூட சூர்யா அவர்கள் கதை கேட்பதற்கு தனி குழு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எந்த குழுவெலாம் வச்சு அடுத்த ப்ராஜெக்ட் போகிறாருங்கிறத வருகிற நாட்களில் தெரிஞ்சிடும். அப்படியே இங்கே vaadi vaasal படத்தில் தனுஷ் அதை ரீஃபில் பண்ண போகிறாருங்கிற ஒரு டாக்கும் போயிட்டுருக்கு. ஒருவேளை சூர்யா விலகினால் தனுஷுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா தனுஷ் அடுத்தடுத்த நிறைய ப்ராஜெக்ட் வச்சிருக்காரு கையில்.
வச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக என்னென்னா, vaadi vaasal எனக்கு வேணாம் அப்படின்னு வெற்றிமாறன் முடிவெடுத்தப்போ தனுஷை வச்சு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு தானு சார்கிட்ட வெற்றிமாறன் ஒரு உத்தரவாதம் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வேணாம் அப்படிங்கிறது தான் வெற்றிமாறனோட எண்ணமாக இருக்குது. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரே ப்ராஜெக்டில் பல வருஷமாக லாக் ஆகிறதுல அவருக்கு வந்து உடன்பாடு இல்லை. அதனால் வந்து தனுஷை கமிட் பண்ணால் கூட இமிடியேட்டாக அந்த ப்ராஜெக்ட் மூவ் ஆகுமா என்னன்னு தெரில. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தனுஷ் வந்து ஏகப்பட்ட லைனப் வச்சுருக்கிறார். ம்
ஆனால் இப்போ இந்த நேரத்தில் நான் வந்து இப்போ சூர்யாவாக இருக்கட்டும் அல்லது தனுஷா இருக்கட்டும், இவங்க எல்லாமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட். கிட்டத்தட்ட அவங்க என்ன கொடுத்தாலுமே சிங்கிள் டேக்கில் பண்ணக்கூடிய நபர்கள்.
ம்
இப்போ வெற்றிமாறன் மீது தான் நம்ம ஸ்லோவான்னு கேட்குற ஒரு கேள்வி வருது. ஏன்னா அவங்க என்ன கொடுத்தாலும் தத்ரூபமாக பண்ணி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நடிகர்கள்ங்கும்போது இப்போ வெற்றிமாறனுடைய அந்த திட்டமிடலில் தானே நம்ம ஸ்லோ இருக்குன்னு எடுத்துக்க முடியும்.
உண்மைதான் உண்மைதான். அவர் படம் வந்து ஸ்லோவாக தான் பண்ணுறாரு. ஆனால் ஒரு நல்ல படத்தை கொடுக்குறாரு. ஆனால் அதே சமயம் என்ன சொல்லலாம்னு, ஒரு நல்ல படத்தை கொடுக்கறதுக்காக இவ்வளவு ஸ்லோவாக ஒருத்தர் படம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எல்லாருமே எழுப்புறாங்க. அதனால் வெற்றிமாறன் வந்து அவரை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ அந்த ஸ்லோங்கிறது தான் அவருக்கு ப்ரெஷராக மாறுது. அது அவரே ஏற்படுத்திக்கிறார்.
அதுதான் அதாவது திருப்தி வர்ற வரைக்கும் திரும்ப திரும்ப எடுக்கிறது இல்லை, அது அதனால் வர்ற டிலே.
அப்படி தான். ஏன்னா நல்ல படைப்பை தான் கொடுக்குறாரு, ஆனால் நேரம் கொஞ்சம் தாழ்மையாக அது அவருக்கே பிரச்சனையாக மாறுது.
இது வந்து ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தோணுது.
ரொம்ப கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க, ஏங்க விடுதலை ஃபஸ்ட் பார்ட் வந்து எத்தனை மாதம் ஆகுது? செகண்ட் பார்ட்டை இன்னுமே நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம், அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு பார்ட்லேயே ரெண்டாவது பார்ட் எடுத்து முடிச்சாச்சுன்னு சொன்னாங்க, பேட்ச் ஒர்க்குன்னாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு
ஃபஸ்ட் பார்ட் எடுக்கும்போதே ரெண்டாவது பார்ட்டுக்கு வந்து பாதி எடுத்து வச்சாச்சு அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தா இன்னும் இந்த படம் அப்புறம் என்னமோ சொல்கிறீங்க.
இன்னும் ஒரு மாதம் வந்தால் 1 இயர் கம்ப்ளீட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 1 இயர் கம்ப்ளீட் ஆக போகுது.
அதனால் இவ்வளோ டிலே ஆகக்கூடாது இல்லையா?
எனிவேஸ், நேரம் கொடுத்து நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள்ண்ணே.
நன்றி நன்றி நந்தா.